வணக்கம் எம்கேபட்டி 360 நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிறது காலாடிப்பட்டி சத்திரம். இந்த காலாடிப்பட்டி சத்திரத்துடைய பெயர் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்நடையாக வந்து வரக்கூடியவர்கள், அதாவது நடந்தே வரக்கூடியவர்கள், வெகு தொலைவிலிருந்து வரக்கூடியவங்க வந்து இரவு நேரங்களில் தொடர்ச்சியாக தங்களுடைய நடைப்பயணத்தை மேற்கொள்ள முடியாமல் அங்கங்கே தங்குவாங்க. அதற்காண்டி அந்த காலத்தில் மன்னர்கள் வந்து ஒரு சத்திரம் மட்டும் கட்டி அதில் அவர்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு அந்த இடத்துல வச்சுருந்துருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு இடம் தான் வந்து நம்ம காலாடிப்பட்டி சத்திரம். காலாடிப்பட்டி தாண்டினதும் வந்து செங்கப்பட்டி வந்துடும். செங்கப்பட்டி வந்து ஒரு எல்லை இது, அதாவது இப்போது வந்து அது அன்னவாசல் யூனியனில் தான் இருக்குது. அது வந்து புதுக்கோட்டை சமஸ்தானத்தோடைய எல்லை பகுதியில் வந்துடும். புதுக்கோட்டை சமஸ்தானத்துக்கான நுழைவு வாயில்களில் அதுவும் ஒன்று. இப்போ இந்த காலாடிப்பட்டி சத்திரத்தில் தங்கி புதுக்கோட்டை சமஸ்தானத்துக்கு போகக்கூடியவர்கள் அந்த செங்கப்பட்டி வழியாக வந்து கிராஸ் பண்ணி போவாங்க. நம்ம முக்கண்ணாமலைப்பட்டியே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து இப்போ தான் வந்து இது புதுக்கோட்டை மாவட்டத்தோடு சேர்ந்தது. அதற்கு முன்னாடி வந்து இது திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தது. அது வந்து நம்ம ஊர் ஆரம்ப சுகாதார நிலையம் வந்து இருக்குது. அது வந்து அந்த காலத்தில் தாய் சேய் நல விடுதி அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. அந்த பழைய கட்டடம் வந்து இன்னும் இருக்குது. அந்த பழைய கட்டடத்தில் போய் பார்த்திங்கன்னா அதில் வந்து திருச்சி ஜில்லா முக்கண்ணாமலைப்பட்டி அப்படின்னு தான் அதில் போட்டு அந்த கல்வெட்டு ஒன்று இருக்கும். அந்த கல்வெட்டில் வந்து 1960லேயே வந்து அந்த ஆஸ்பத்திரி வந்து திறந்துருக்குறாங்க, 60க்கு முன்னாடியே. அப்போ அந்த இதை வந்து நம்ம போய் பார்க்கும்போது அந்த இதில் வந்து திருச்சி ஜில்லாவை சேர்ந்த முக்கண்ணாமலைப்பட்டி தாய் சேய் நல விடுதி அப்படின்னு சொல்லி திருச்சி மாவட்ட கலெக்டர் தான் வந்து அதை திறந்து வச்சுருந்துருப்பார். நம்ம ஊருடைய மருத்துவமனை அப்போவே வந்து நம்ம ஊரில் தாய் சேய் நல விடுதி வந்து வச்சு பராமரிச்சிருக்கிறாங்க. அதற்கப்புறம் கொஞ்ச நாளில் விட்டுட்டு திரும்பி இப்போ ரீசெண்டாக தான் வந்து இப்போ ஆரம்ப சுகாதார நிலையமும் நல்ல ஒரு அருமையாக செயல்படுது. அதாவது ஒரு டாக்டர் அப்புறம் நர்ஸு 24 மணி நேரமே நம்ம ஊர் ஆஸ்பத்திரி செயல்படுது. ரொம்ப இது தெரிகிறதில்ல. இரவு நேரங்கள்லையும் வந்து செவிலியர்கள் இருக்கிறாங்க, பணியாளர்கள் இருக்கிறாங்க. அவசரம் எதுவும் மருத்துவ உதவினா உடனே நம்ம வந்து அவங்கள போய் அணுகலாம். அங்கே முடியாது நம்மளை வந்து மேல் சிகிச்சைக்கு அரசு அன்னவாசல் அரசு மருத்துவமனையோ அல்லது புதுக்கோட்டையோ அல்லது பரம்பூருக்கோ அனுப்புகிறாங்க. ஃபஸ்ட் எய்டு வந்து நைட்டில் அவங்க மேற்கொள்கிறாங்க. ரொம்ப இது தெரியாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம புதுக்கோட்டை மாவட்டமே வந்து ஒரு காலத்தில் வந்து திருச்சி மாவட்டத்தில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் தனி மாவட்டமாச்சு. இருந்தாலும் அது வந்து ஒரு தனி சமஸ்தானமாக இந்தியாவில் ஒரு தனி நாடாக இருந்த ஒரு இடம் தான் வந்து நம்ம புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டத்துடைய நுழைவு வாயிலாக தான் அந்த செங்கப்பட்டி இருந்திருந்திருக்குது. சத்திரம் வந்து நம்ம காலாடிப்பட்டி சத்திரம் வந்து வழிப்போக்கர்கள், வியாபாரிகள், யாத்ரீகர்களுக்கு வந்து ஒரு சத்திர சாவடியாக இருந்திருக்குது. அதுதான் வந்து காலாடிப்பட்டி சத்திரம் அப்படின்னு சொல்லி பிற்காலத்தில் அழைக்கப்பட்டது. இதுதான் வந்து முக்கண்ணாமலைப்பட்டியோடைய ஆரம்ப சுகாதார நிலையம். இந்த தகவல்களை நான் நிறைய இணையதளங்களெல்லாம் தேடி பார்த்தேன், சரியான முறையில் கிடைக்கல. இருந்தாலும் அப்புறம் பிற செய்தி செய்தியாக இதெல்லாம் வந்து கிடைச்சது.